السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று வெள்ளி இரவு நாம் இந்த 4 திக்ருகளையும் ஓதுவோம். இதனை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நாம் எதை கேட்கின்றோமோ அதை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அதே போன்று நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த 4 திக்ர்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது ஒவ்வொரு நாளும் ஆரம்பமாகுவது இஸ்லாமிய முறைப்படி ஒவ்வொரு நாளும் மகரிபிலிருந்து ஆரம்பமாகின்றது. சூரியன் மறைந்ததிலிருந்து புதிய நாள் ஆரம்பமாகின்றது. அதன் அடிப்படையில் வெள்ளி இரவாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்புகளை இந்த வெள்ளி இரவுக்கு கூறியிருக்கிறார்கள். சூரத்துல் கஹ்ஃபை ஓதுவது அது சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்த ஜும்ஆக்கிடையில் அது ஒளியாக இருக்கும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த இரவிலே இந்த 4 திக்ர்களையும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய 4 திக்ர்களாக இந்த திக்ர்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது திக்ர் யா சலாமு யா அல்லாஹ், யா சலாமு யா அல்லாஹ் என்ற இந்த திக்ர். இரண்டாவது திக்ர் யா முஇஸ்ஸு யா அல்லாஹ், யா முஇஸ்ஸு யா அல்லாஹ் என்று வரக்கூடிய இந்த திக்ர். மூன்றாவது திக்ர் யா ரஸ்ஸாகு யா அல்லாஹ், யா ரஸ்ஸாகு யா அல்லாஹ் என்ற இந்த திக்ர். நான்காவது திக்ர் யா வஹ்ஹாபு யா அல்லாஹ், யா வஹ்ஹாபு யா அல்லாஹ் என்ற இந்த திக்ர். இந்த 4 திக்ர்களும் மிக முக்கியமான திக்ர்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய நிலைமைகளை சீராக்கி தரக்கூடிய திக்ர்களாக இந்த 4 திக்ர்களும் இருக்கின்றது. இந்த 4 திக்ர்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அவன் சீராக்கி தருவான்.